2024வது வருஷம் குருவினுடைய பெயர்ச்சி மீனராசி அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அந்த பார்க்கறது பொழுது இதை தாங்க மிக முக்கியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது. எல்லாத்தையும் நம்ம அந்த கட்டத்திலே கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் மீன ராசி. மீன ராசியினுடைய வீட்டில் மீனத்தில் ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். கேது கன்னியா ராசியில் இருக்கிறார். கேதுனால பார்க்கப்படுகிறது ஏழரை சனி. சனி இந்த கும்பராசியில சஞ்சாரம் பண்றார். அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. குரு பெயர்ச்சியாகி மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபத்துக்கு செல்கிறார். மூணாவது வீட்டில் குரு தீதிலா மூன்றிலே துரியோதனன் படை மாட்டதான் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதை யாரும் மறுக்கல, கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை. நிறைய காலங்கள்லாம் உங்களுக்கு பணமாக வந்து குமிஞ்சிருக்கும். ஆனால் திடீர்னு இப்போ வந்து எதிர்மறையான சூழ்நிலைகள். நீங்கள் செய்த தொழிலில் வந்து வேலை செஞ்சிருப்பீங்க, அந்த வேலை செய்ததுக்கு உண்டான கூலி உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். உங்களுக்கு பணத்தை வந்து காலத்துக்கு கொடுக்க வேண்டியவர்கள் கொடுக்காம உங்களை நிர்கதியாக விட்டுருப்பாங்க. ரொம்ப நம்பி இருந்தவர்கள் உங்களை இந்த காலகட்டத்தில் கைவிட்டிருக்கலாம். தொழிலில் உத்தியோகத்தில் மேன்மை இல்லாமல் இருக்கலாம். கணவன் மனைவி உறவுல சிலாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படித்ததை மனதில் வைத்து பரீட்சையில் தேர்வு பெறக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். வெற்றி வாகையே சூடி கொண்டிருந்த எல்லாருக்கும் இந்த காலகட்டத்தில் சில தோல்விகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். மீன ராசி வெளியே சொல்ல முடியாத வேதனை, வருத்தம், துன்பம், துயரம் எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கலாங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, இந்த குரு பெயர்ச்சியாகி இருக்கிறார்ல, மூன்றுல குரு இருந்தால் ரொம்ப சிரமம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த குரு எங்கே பார்க்குறாரு? குருவுக்கு ஒரு தாத்பரியம் இருக்குங்க. தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணுல தான் இருக்கிறார். குரு எங்கே பார்க்கிறாருன்னா உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. மீன ராசிக்கு 7வது வீட்டை பார்க்கிறார், 9வது வீட்டை பார்க்கிறார், 11வது வீடு. இந்த 7வது வீடு வந்து ஹவுஸ் ஆஃப் மேரேஜ், திருமண சம்பந்தம். என்னதான் சண்டை சச்சரவாக இருந்தாலும் கணவன் மனைவி உறவுல அதிலே இருந்து நீங்கள் மீள்வீங்க, சரி சமானமாக போயிடுவீங்க, சமாதானமாக போயிடுவீங்க. 9வது வீடு உங்களுடைய சொத்துக்கள். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சொத்து உங்கள் கையை விட்டு போகாது. கடன் வாங்குவீங்க, ஆனால் சொத்து கையை விட்டு போகாமல் இருக்கலாம். புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். லாபகாண்டமாகிய 11வது பாவத்தை பார்க்கிறாரு. திடீர் தனப்பிராப்தி, போட்டி பந்தயம், லாட்டரி இல்லை வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருக்குதுங்க. எதிர்மறையான சூழ்நிலை. 3ல குரு, ஜென்மத்தில் ராகு, உங்களுக்கு 12வது வீட்டில் சனி. இந்த சனி பார்க்கக்கூடிய இடமே நீங்கள் பாருங்க. சனீஸ்வர பகவான் அங்கே இருந்து உங்கள் ராசிக்கு மீன ராசிக்கு 1 2 3 4 5 6வது வீட்டை பார்க்குறாரு. எதிரி வீட்டை தானே பார்க்குறாரு. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த 9வது வீட்டை பார்க்குறாரு. இந்த 9வது வீட்டை சனி பார்த்தாலும் குருவினுடைய பார்வை அங்கே இருக்குது. அதனால சனியினுடைய பார்வை அங்கே எடுபட போகிறதே கிடையாது. அப்படின்னா இந்த சனியினுடைய பார்வை, இந்த குருவினுடைய பார்வை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக வைத்து பார்த்தோம்னா மீன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் தோற்க போகிறதில்லை.
பரிகாரத்தை அடுத்த பதிவில் நாங்கள் சொல்கிறோம், அதை சரிப்படுத்தி செய்து கொள்ளுங்கள். அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி, தோல்வின்றது கிடையாது. அவ்வப்போது ஏற்படக்கூடிய சில சலனங்கள், சலசலப்புகள் வாழ்க்கையில் இருக்கலாம். பரீட்சை மாதிரி அந்த பரீட்சையை சரியாக உட்காந்து பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி.